எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு சைட் டிஷ் எக் மசாலா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முட்டையை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு முட்டை மசாலா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். இதுக்கு ஒரு 4 முட்டை நான் எடுத்திருக்கேன். வேக வச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக கீரிக்கலாம் மசாலா உள்ளே போகிறதுக்காக. இப்போ ஒரு பாத்திரத்தில் லேசாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு இந்த முட்டையை நல்லா அப்படி பெரட்டி நல்லா சூடேறுற வரைக்கும், மசாலா கருத்துறாமல் இருக்கணும், அது வரைக்கும் கொஞ்சம் பெரட்டி எடுத்துகிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். இதுக்கு தாளிக்க எதுவும் போட்டால் போடலாம், சோம்பு இந்த மாதிரி போட்டால் போடலாம், நான் எதுவும் போடல. இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் 3 தக்காளி இந்த மாதிரி மெலீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சாதத்து கூட பெரட்டி கூட சாப்பிட்டுக்கலாம், குழம்பு கூட தேவையில்லை இந்த மசாலாக்கு. இப்போது வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு என்னென்ன மசாலான்னு பார்க்கலாம். காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள், அதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக மல்லித்தூள், அதாவது அது 1 டீஸ்பூன்னா இது 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா. இந்த 3 மசாலாவையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு போட மறந்துட்டேன். நீங்கள் போடணுன்னா இந்த வெங்காயத்துக்கூடையே சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். ஓரளவு பெரட்டிட்டு அதை ஒரு மூடி போட்டு வச்சு சிம்மில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், அப்போ நல்லா குக்காகி வரும். இப்போ நல்லா தக்காளி வெந்துருச்சு, தண்ணியும் ஓரளவு வற்றி இருக்கும். நான் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கிறேன் தக்காளியை.
இப்போ பச்சை மிளகாயை இப்போ சேர்த்துக்கிறேன். முதல்ல சேர்த்தோம்னா தக்காளி பச்சை மிளகாயோட கலர் மாறிடும். இப்போ நான் இஞ்சி பூண்டு போட மறந்ததுனால நான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். இப்போ எப்படி சேர்க்கணுன்னா நடுவில் நமக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வர்ற மாதிரி பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு அதை லேசாக கருகாமல் இருக்கிறதுக்கு மசாலாவை மேலே வச்சுட்டு லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போது கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறம் இதில் நான் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இப்போ வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டை போட்டுட்டு நம்ம உடனே கரண்டியை வச்சு கலரணுன்னா பச்சை வாசனை கொஞ்சம் இருக்க தான் செய்யும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி இஞ்சி பூண்டை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுறதுனால பச்சை வாசனை ஈஸியாக போயிடும். இப்போ நான் ஒரு கால் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கால் டம்ளர் விட கொஞ்சம் கம்மி தான். மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து வர இப்போது நல்லா மசாலா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நான் முட்டை சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை தூவிட்டு எடுத்தால் ஈஸியான டேஸ்டான முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எதுவும் அரைக்க வேண்டியதெல்லாம் எதுவுமே இல்லை. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு என்கிட்ட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.